இன்னைக்கு சுகன்ஸ் ஹோமில் mango kulfi icecream recipe ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சுட்டிங்கன்னா இந்த டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆகி திரும்ப திரும்ப வீட்லேயே செஞ்சிருவீங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணால் இனிமேல் குல்ஃபி எல்லாம் வெளியில் வாங்கவே மாட்டேங்க. கடையில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதை விட சூப்பர் டேஸ்ட்டாக வீட்லேயே பண்ணிடலாங்க. நான் பண்ண போகிறது seasonal fruit mango ice cream தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மெயினாக ரெண்டே ரெண்டு மேங்கோ தாங்க. வீட்டில் இருக்கிற அரை லிட்டர் பாலே போதும். அரை லிட்டர் பாலை அடிகனமான பாத்திரத்தில் நல்லா சுண்ட வச்சுக்கணும். அடி பிடிக்காம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நான் எடுத்திருக்கிறது அல்ஃபோன்சா ரகமும் செந்தூர ரகத்தை சேர்ந்த மாம்பழம் தாங்க எடுத்திருக்கேன். எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா பழுத்து இருக்கணும். நல்லா பழுத்தாதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடையிலெல்லாம் mango kulfi icecream சாப்பிடுவீங்களா, அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவில் பழுத்த மாம்பழம் தான் சுவை கொடுக்கும். டக்கு டக்குன்னு உள்ளே இருக்கிற சதையெல்லாம் எடுத்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். மாம்பழம் ஐஸ்கிரீம் எல்லாம் வெளியில் வாங்கி கொடுக்காதீங்க. ஏகப்பட்ட கெமிக்கல் எல்லாம் போடுவாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அதுவும் குயிக் ரெசிபியில். பழுக்காத மாம்பழத்தை எடுத்தால் கசக்கும், அதுக்கப்புறம் லைட்டாக புளிப்பு தட்டிடும். பால் கொதிச்சு அரைவாசி ஆனதுக்கப்புறம் குங்குமப்பூ ஒரு 10 இதழ் மட்டும் போட்டுக்கோங்க. கலருக்காக நான் போடுறேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல மாம்பழத்தை, அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொதிக்கிற பாலோட சேர்த்திக்கணும். லைட்டாக திரு திருன்னு ஆன மாதிரி இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. மாம்பழம் வந்து பாலில் நல்லாவே வேகணும். மறுபடியும் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பால் வந்து நல்லா கெட்டித்தன்மை கொடுக்கணும். நல்லா ரபடி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். தேவைக்கு சுகர் சேர்த்திக்கோங்க. சுகர் சேர்த்துனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக சேர்த்துனா அதே திகட்டின மாதிரி ஆகிடும். நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இனிப்பு அதிகமாக வேணும்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருக்கும்போது அதில் கம்ம கம்மன்னு ஒரு வாசனை வரும் பாருங்கள். அட, இவ்வளோ சிம்பிளான ஈஸியான ஐஸ்கிரீமை இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமேன்னு நம்ம ஃபீல் பண்ணுவீங்க. நான் 2 ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துறேன். பால் பவுட்ரு சேர்த்துறனால நல்ல கெட்டித்தன்மை கொடுக்கும். கிளறி விட்டுட்டே இருக்கும்போது பாருங்கள், சைடெல்லாம் அந்த பால் அப்படியே ஆடை கோர்த்துக்கிட்டே இருக்கும். இப்படி வந்தால் தான் நம்ம ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்கும். கடைகளில் விற்கிற குல்ஃபியில் எதேதோ ரசாயனமெல்லாம் போடுவாங்க. வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், சட்டுன்னு பண்ணிடலாம், காஸ்ட் சேவிங் கூட. இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. சைடெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கலர்ஃபுல்லான மாம்பழ குல்ஃபி ஐஸ்கிரீம் ரெசிபியை பார்த்தாலே கம்ம கம்மன்னு இருக்குது பாருங்கள். நல்லா சைடு எடுத்து விட விட கெட்டி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் பால் பவுட்ரு சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்டை வச்சு ஒரு ரெசிபி பண்ணும்போது செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லாவே சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சாலே போதும். நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் அரைச்சிடலாம். பாருங்கள், ஊற்றுனா இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் ரொம்ப நேரம் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும், உருகியும் போகாது. இப்போது நாம் அதை அப்படியே ஒரு ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ கூல் ஆனதுக்கப்புறம் அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்தால் இத்துணூண்டு பால் மட்டும் சேர்த்திக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ஐஸ்கிரீம் வாட்டரியாக போயிடும்.
நம்ம இந்த ஐஸ்கிரீமில் எந்த ஃப்ரெஷ் க்ரீமுமே சேர்த்துறதில்ல, பால் ஆடை மட்டும் சேர்த்துறங்க டேஸ்ட்டுக்காக. இந்த பாலாடை வந்து சேர்த்தும் போது ஐஸ்கிரீமுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான டேஸ்ட் கிடைக்கும். இதையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணும். நான் சொன்ன மாதிரி கால் டம்ளர் பால் மட்டும் கையில் வச்சுக்கோங்க. அதுவும் கெட்டியாக இருந்தால் மட்டும் சேர்த்துனா போதும். அதிகமாக பாலெல்லாம் சேர்த்தணும் அப்படின்னா நல்ல இலக்கம் கொடுத்துரும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் மட்டும்தான் ஐஸ்கிரீம் சூப்பர் டேஸ்டியாக வரும். நம்ம எதுவுமே தேவையில்லாத பொருள் சேர்த்தல, எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். அதுவும் சீசனல் ஃப்ரூட்டில் இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைகள்ல எல்லாம் அதிகமாக கெமிக்கல் இருக்குல்ல, குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டா ஸ்டொமக்கெல்லாம் அப்செட் ஆகிடும். நம்ம ஊற்றும் போது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அப்போ தான் நம்மளோட ஐஸ்கிரீம் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வீட்டில் செஞ்சு கொடுத்தா கடையிலலாம் இனிமேல் கேட்கவே மாட்டாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ஒரு குல்ஃபி டின் அப்படி இல்லைன்னா டம்ளரில் ஊற்றிட்டு ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா 7 ஹவர்ஸ் விட்டாலே போதும், நல்லா செட் ஆகிடும். மாம்பழ சாறை கொதிக்க வைக்கிறமேன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மோல்டை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கணும். நீங்கள் டம்ளரில் ஊற்றுனீங்கன்னா மேலே ஃபாயில் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைங்க. ஒரு 8 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணால் போதுங்க. சூப்பரான குல்ஃபி, அதுவும் ஹெல்த்தியாக வீட்லேயே செஞ்சிடலாம். எந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் தேவையில்லைங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே சூப்பராக பண்ணிடலாம். 7 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தாலே அப்படியே நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க. கையிலேயே தொட முடியல, தக தகன்னு இருந்தது. ஒரு பவுலில் ஐஸ் க்யூப் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த மோல்டை அதுக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா ஐஸ்கிரீம் நல்ல ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ஒரு ஸ்டிக் போட்டு நம்ம இப்படி டைரெக்டாக எடுக்க முடியாது, நம்ம ரெண்டு கைகளில் வச்சு இந்த மாதிரி குலுக்குனா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துருங்க. இந்த சைக்கிள்லாம் குல்ஃபி கொண்டு வந்து விற்பாங்க பாருங்க, அவங்க அப்படியே கையில் குலுக்கிறதே ஒரு சூப்பராக இருக்கும் பார்க்கறக்கே. ஐஸ்கிரீம் அதே டேஸ்ட்டில் வந்திருக்கு. அதுவும் வீட்டில் ஹெல்த்தியாகவே ரெடி பண்ணியாச்சு. எடுத்து பார்த்தோன்னே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. என்னோட டின் ஆடினால ஒரு பக்கம் மட்டும் சாய்வு கோபுரம் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பார்க்கவும் அழகாக இருந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இவ்வளோ தான் சிம்பிளான சூப்பரான ரெசிபி வீட்லேயே தயார் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த குல்ஃபி ரெசிபியை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற குட்டி சுட்டீஸ் எல்லாம் லீவில் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஐஸ்கிரீமுக்கு மேலே ரோஜா இதழ் இல்லைன்னா நட்ஸு எது வேணும்னாலும் நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். நட்ஸு போட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. அந்த ரோஜா இதழோட இந்த குல்ஃபி மேட்ச் ஆகும்போது அடடடா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது ரெசிபின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.